வணக்கம் நண்பர்களே. நான் வந்து டிப்ரிகேஷன் வச்சுருக்கேன் பிரதர். நான் வந்து ஹார்டிகல்ச்சர் கிராப் தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறேன். வாழை வச்சுருக்கேன், ப்ளஸ் வந்து தக்காளி, காய்கறிகள் பயிர் அதிகமாக பண்ணுறேன். எனக்கு வந்து உரங்கள் போடுறதுல வந்து நிறைய டவுட்ஸ் இருக்குது. நான் வந்து நைன்டி நாள் போட்டால் நல்லா இருக்குன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, பதிமூணு நாற்பது பதிமூணு போட்டால் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் எது பெஸ்ட்டு, எதை எந்த டைமில் உபயோகப்படுத்த நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நைன்டி நாள் versus thirteen forty thirteen ரெண்டில் எது பெஸ்ட்டு, எதை எந்தெந்த ஸ்டேஜ் கொடுக்குறது, எதில் என்னென்ன கைண்ட் ஆஃப் நியூட்ரியன்ஸ் இருக்குது, எந்த டைம் ஆஃப் இதுக்கு அப்ளிகேஷனுக்கு சூட் ஆகும், எந்த வகையான கிராப்ஸுக்கு அதிகமாக உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிற பற்றி தான் எனக்கு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன். இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to welcome to YouTube vivasayi channel. Fertilizers அப்படிங்கிறது பியூர்லி மண்ணில் இருக்கக்கூடிய தனிமங்கள்லேருந்து பிரிச்செடுக்கப்பட்டு நிறைய வேல்யூ அடிஷன் பண்ணி பர்சன்டேஜ் ஆஃப் நியூட்ரியன்ஸை பொறுத்து இது கிரேட் பண்ணி நிறைய டைப்பில் கொடுத்துட்ருக்கோம். அதில் bulk fertilizer and non bulk fertilizer ரெண்டு டைப் ஆஃப் கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ பல்க் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது ஐம்பது கிலோவா நாற்பஞ்சு கிலோவா மானியங்கள் உரங்கள்னு சொல்லக்கூடிய அரசின் பால் மானியங்களை வழங்கக்கூடியதை பல்க் ஃபெர்டிலைசர் அப்படின்னு சொல்லுவோம். மானியங்கள் அல்லாத அதிகப்படியான சத்துக்களை செறிவூட்டப்பட்ட உரங்களை நான் பல்க் ஃபெர்டிலைசர் அல்லது ஸ்பெஷாலிட்டி ஃபெர்டிலைசர்னு சொல்கிறோம். இந்த ஸ்பெஷாலிட்டி ஃபெர்டிலைசரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான நியூட்ரியன்ஸ் அப்படிங்கிறது ஒன்று பத்தொம்பது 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 நைன்டீன் நாள் அப்படிங்கிற பேரில் பஞ்சு மூட்டை கலரில் வரும், எல்லோ கலரில் வருது, ஒயிட் கலர் வருது, நிறைய கம்பெனிஸை பொறுத்து it will vary. இன்னொன்று பார்த்தோம்னா பதிமூணு நாற்பது பதிமூணு அழைக்கப்படக்கூடிய thirteen forty thirteen N P K grade அப்படின்னு சொல்லுவாங்க. என்பிகே, இதுவும் என்பிகே தான், இதுவும் என்பிகே தான். நைன்டி நாள் அப்படிங்கிறது பத்தொம்பது சதவீதம் நைட்ரஜன், பத்தொம்பது சதவீதம் பாஸ்பரஸ், பத்தொம்பது சதவீதம் பொட்டாஸ் இருக்கக்கூடியது. தேர்ட்டின் ஃபார்ட்டி தேர்ட்டின் அப்படிங்கிறது பதிமூணு சதவீதம் நைட்ரஜன், நாற்பது பர்சன்ட் பாஸ்பரஸ், பதிமூணு சதவீதம் பொட்டாஸ் இருக்கக்கூடியது. ரெண்டும் வந்து சத்துக்களில் என்பிகே தான் வச்சிருக்கு. அளவுகளை பொறுத்து இது எல்லாம் ஈக்குவலாக வச்சிருக்கு. இது பாஸ்பரஸ் கொஞ்சம் நாற்பது பர்சன்ட் இருக்குது, மற்ற நைன் என்னும் பொட்டாசும் ஈக்குவலாக இருக்குது. இந்த ரெண்டும் தான் இது வித்தியாசப்படுது. எந்தெந்த ஸ்டேஜுக்கு இது கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா சாயில் அப்ளிகேஷன் முதல்ல ஒரு தாவரம் வச்சதுக்கப்புறமா முதல்ல டுவெல் சிக்ஸ்டி ஒன் நல்ல வேர் பகுதி பிடிக்கிறதுக்கு பன்னெண்டு அறுபத்தொன்று கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து நைன்டி நாள் கொடுப்பாங்க, ஒரு சிலர் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி கொடுப்பாங்க. ரெண்டும் எப்படி வேரியப்படுது அப்படிங்கிறதா இன்றைக்கி இதுல பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நைன்டி நாளை பற்றி முடிச்சிடும். நைன்டி நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பத்தொம்பது பத்தொம்பது இருக்கக்கூடிய மூணு பத்தொம்பது சதவீதம் இருக்கக்கூடிய ஒரு வகையான ஃபெர்டிலைசர். இதில் மூணுமே வந்து என்பிகே இருக்கும். வேறு எந்த சத்துக்களும் சில கம்பில் வந்து ட்ரேஸ் எலிமெண்ட் சேர்ந்து வருது, சில கம்பில் மைக்ரோநியூட்ரியன்ட்டும் சேர்ந்து வருது. அது யாரா எடுத்துக்கிட்டா ஒரு டைப்பு, கே ப்ளஸ் எடுத்துட்டா ஒரு டைப்பு, ஐசி எடுத்துட்டா ஒரு டைப்பு. இப்போ நீங்கள் தேர்ட்டின் ஃபார்ட்டி தேர்ட்டின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ஒரு செக்மெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா பதிமூணு சதவீதம் nitrogen, phosphorus forty percentage, potash பதிமூணு பர்சன்ட் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா இந்த ஸ்டேஜ் நைன்டி நாள் அப்படிங்கிறது ஒரு தாவரத்தோட ஆரம்ப கால படிநிலைகள் ஈவனாக வரணும். ஒரு பாஞ்சு நாள்லேருந்து நீங்கள் ஒரு உரம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சின்னா உங்கள் தாவரத்துக்கு அப் டு அறுபது நாள் வரைக்கும் கொடுக்கக்கூடிய உரம் அப்படிங்கிறது இந்த நைன்டி நாள் அதிகபட்சம் நம்ம இதை கொடுக்கலாம். இந்த தேர்ட்டின் ஃபார்ட்டி தேர்ட்டின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜ், கரெக்டாக அப்போ தான் வந்து செகண்டரி சக்ஸஸ்ன்னு சொல்லக்கூடிய இரண்டாம் நிலை பால் பணங்களான பூத்தல், காய்த்தல், கனி உருவாகுதல், சுவை முட்டுகள் உருவாகுதல், இனிப்பு சுவை சேருதல், சர்க்கரை தன்மை சேருதல்னு சொல்லக்கூடிய தாவரத்தோட எக்கனாமிக் ஈல்டை நோக்கி ஒரு தாவரம் போகிறதுக்கான அந்த செக்மெண்ட்டை நோக்கி போகிறதுக்கான அந்த செகண்டரி சக்ஸஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரத்தோட அடுத்த படிநிலைகள், அடுத்த ஈல்டை நோக்கி தாவரம் போகிறதுக்கான ஸ்டேஜ் உபயோகப்படுத்துறது இந்த தேர்ட்டின் ஃபார்ட்டி தேர்ட்டின் அப்படிங்கிறது. இந்த நைன்டி நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சீரான ஒரே சீரான வளர்ச்சி. இப்போ தான் செடி வந்து ஓரளவுக்கு க்ரோத்தாக வருது, இப்போ தான் ஒரு பாஞ்சு நாள் இருக்குது, இருபது நாளுக்கு பயிர்.
ஒரு அறுபது நாள் பயிர் வரைக்கும் வளருதுன்னா நீங்கள் நைன்டி நாள் கொடுக்கலாம். தேர்ட்டி ஃபார்ட்டி தேர்ட்டின் அப்படிங்கிறது என்டையர்லாம் வந்து எக்கனாமிக்கலி அதிகமான இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடிய தக்காளி, வெண்டைக்காய், பாவக்காய், புடலங்காய், கொடி வகை பயிர்களுக்கு இந்த தேர்ட்டி ஃபார்ட்டி தேர்ட்டின் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது கிடையாது. பாண்டரத்தனை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் பாண்டரத்தனை கொடுக்காம கூட போனால் பரவாயில்ல, இந்த தேர்ட்டி ஃபார்ட்டி தேர்ட்டின் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். பதிமூணு சதவீதம் நைட்ரஜன், பதிமூணு சதவீதம் பொட்டாஸ் ஈக்குவலாக கலந்துருக்கும். கூட பாஸ்பரஸ் நாற்பது சதவீதம் இருக்கிறது அதிகப்படியான பூ பிஞ்சுகளை உருவாக்கும். மெயினாக நீங்கள் வந்து கொடி வகை பயிர்கள் வச்சிருக்கீங்க, பாவக்காய், புடலங்காய், அவரைக்காய், சுரக்காய், வாட்டர் மிலான், மஸ்க் மிலான், அந்த மாதிரி கொடி வகை பயிர்கள் அதிகமாக வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரூட் செட்டு ஈவனாக மெச்சூர் ஆகணும். ப்ளஸ் வந்து அதிகமான பூக்கள் வந்து பூக்கணும். பூக்கிறப்ப எல்லாமே அதிகமாக காயாக மாறணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டிய உரம் அப்படிங்கிறது தேர்ட்டி ஃபார்ட்டி தேர்ட்டின் அப்படிங்கிறது. இது ஒரு தாவரத்தோட இரண்டாம் நிலை பண்புகளுக்கு அப்புறமா கொடுக்குறது. இதை ஸ்டார்ட் பண்ணுறதே முப்பது நாளாக ஸ்டார்ட் பண்ணலாம். Up to ninety days, one twenty days நீங்கள் அறுக்க அறுக்க நீங்கள் அறுப்பு கருப்பு வாரத்துக்கு ஒருக்கா ஒரு எட்டு கிலோ டு ஏழு கிலோ ஏக்கரா கொடுத்துட்டே இருக்கலாம். இது தேர்ட்டி ஃபார்ட்டி தேர்ட்டின். நைன்டி நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே சீரான வளர்ச்சி யங் ஸ்டேஜில் மட்டும் தான் இதை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் மனசு வச்சுக்கணும். இதுக்கும் இதுக்கும் பெருசாக ஒரு மூட்டைக்கு ஐநூறுரூவா தான் முன்ன பின்ன வித்தியாசம் காசு. ஆனால் ஃபார்ட்டி பர்சன்ட் பாஸ்பரஸ் அப்படிங்கிறது இருக்கிற highly perishable, highly expensive also. So கொஞ்சம் பாஸ்பரஸ் அப்படிங்கிறது நிறைய இடங்களில் பெரிஷபிளாக இருக்கும், டக்குனு குயிக்காக தன் தன்மை இழந்துரும். ஆனால் இந்த தேர்ட்டி ஃபார்ட்டி தேர்ட்டியில் பொட்டாசியம் கலந்துருக்கிறதுனால அதிகமான வந்து பாஸ்பரஸ் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே important. Zero fifty two thirty ஃபோர்லாம் compare பண்ணும்போது இந்த தேர்ட்டி ஃபார்ட்டி தேர்ட்டி அப்படிங்கிறது நியூட்ரண்டாக பேலன்ஸ்டாக ஒரு தாவரத்தை கொடுக்கறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காய்கறி பயிர்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா கொடி வகை பயிர்களை ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ணுது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நைன்டி நாள் அப்படிங்கிறது எதுக்கு உபயோகப்படுத்துறது, தேர்ட்டி ஃபார்ட்டி தேர்ட்டின் அப்படிங்கிறது எதுக்கு உபயோகப்படுத்து அப்படிங்கிறது. பெஸ்ட் அப்படிங்கிறது வந்து ரெண்டுமே பெஸ்ட்டு தான். எந்த தாவரத்துக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. நீங்கள் வந்து நார்மலான ஒரு சின்ன பயிர்களுக்கு, மற்ற பயிர்களுக்கு நீங்கள் கொடி வகை பயிர்கள் இல்லாமல் நீங்கள் வந்து நார்மலாக வந்து கீரை பயிர்களுக்கு, லீஃப் vegetables இருக்க வெஜிடபிள்ஸுக்கு அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி தான் நைன்டி நாள் போகலாம். இன்னொன்று நல்ல ஈல்டு நோக்கி பயிர் போகணும், நல்லா அதிகம் அதிகமான வெயிட்டை நோக்கி த பயிர் போகணும் வச்சுன்னா தேர்ட்டி ஃபார்ட்டி தேர்ட்டி போகலாம். இதான் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். காஸ்ட் வைஸ் கம்பேர் பண்ணும்போது நைன்டி நாளை விட இது வந்து நாலாயிரத்தி அறநூறுவா டு நாலாயிரத்தி ஐநூறுபா வரைக்கும் வரும். தேர்ட்டி ஃபார்ட்டி தேர்ட்டினோட கம்பெனியை பொறுத்து வேரியாகும். சில கம்பெனி நாலாயிரத்தி நூறுரூபாய்க்கு இருக்குது, சில கம்பெனி நாலாயிரத்தி முந்நூறுபா இருக்குது, சில கம்பெனி நாலாயிரத்தி ஐநூறுபா இருக்குது. இப்போ ஐசியில் எடுத்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறுபா, கே ப்ளஸ் எடுத்தால் நாலாயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா, நீங்கள் யாரை எடுத்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூபா. நிறைய கம்பெனி பொறுத்து thirty forty thirty will will be vary. இப்போ நீங்கள் இதை நைன்டி எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆரம்பிச்சு நாலாயிரத்தி ஐநூறுபா வரைக்கும் நிறைய கம்பெனிஸை பொறுத்து வேரி ஆகுது. ஸோ காஸ்ட் அப்படிங்கிறது முன்ன பின்ன பிராண்டை பொறுத்து நம்ம என்ன பிராண்டை சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. நியூட்ரன் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட்டி ஃபார்ட்டி தேர்ட்டின் அப்படிங்கிறது காய்கறி பயிர்களுக்கு அதிகமாக யூஸ் பண்ணலாம். நைன்டி நாள் அப்படிங்கிறது சர்வரோகம் நிவாரணம் எல்லாத்துக்கும் காமனாக கொடுக்கக்கூடியது. ஸோ எப்பயுமே ஒரே மாதிரி உரங்கள் கொடுத்துட்டு இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக அதிகமான உரங்கள், இது கூட ட்ரேசரியம் நிறைய கலந்துருக்கும், மேக்னோட் நிறைய கலந்துருக்க மாதிரிலாம் காம்பினேஷன் நிறைய காம்பினேஷன் விற்கிறாங்க. அப்படி பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய இடங்களில் தாவரங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன்.